Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Pavithrasivakumar. Tamil சினிமாவுல others அப்படின்ற ஒரு திரைப்படம் வெளியாகி இருக்கு இன்னைக்கு. இந்த திரைப்பட ப்ரொமோஷன் விழாவுல நடிகை gowrikishan அவங்க கிட்ட அவங்களுடைய எடை சம்பந்தமான ஒரு கேள்வி எழுப்பி அவர்களை விமர்சித்த அந்த பத்திரிகையாளரையும் அதற்கு அவர்கள் வந்து பதிலடி கொடுத்த அந்த விதத்தையும் தான் இப்போ கடந்த 2 நாட்களா சோசியல் மீடியால பெரிய அளவுல பேசிட்டு இருக்காங்க. இதுல வந்து ஒரு சிலர் நடிகை gowrikishan அவர்களுக்கு ரொம்ப திமிரு ஜாஸ்திப்பா அப்படின்னு ஒரு சிலரும், மற்றொரு சிலர் வந்துட்டு என்னதான் இருந்தாலும் அந்த பத்திரிகையாளர் இப்படி கேள்வி எழுப்பிருக்க கூடாது, இது வந்து tamil சினிமா நடிகைகளை அவமதிக்கும் விதத்துல இருக்கு அப்படின்னு பலதரப்பட்ட கருத்துக்களை தங்களுடைய சோசியல் மீடியா பக்கத்துல பகிர்ந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையில அங்க நடந்தது என்ன, இதுல யார் மீது தவறு இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இயக்குனர் அபின் ஹரிஹரன் இயக்கத்துல ஆதித்யா மாதவன் சொல்லக்கூடிய ஒரு புதுமுக நடிகரோட gowrikishan அவர்கள் நடிகையா இணைந்து நடிக்கக்கூடிய ஒரு படம் தான் others. இந்த படம் வந்து இன்னைக்கு, அதாவது நவம்பர் 8ஆம் தேதியான இன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதற்கு முன்னாடி 6ஆம் தேதி இந்த படத்துடைய ப்ரொமோஷன் விழா ஒண்ணு நடந்துச்சு. இதுல பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்துச்சு. அதுல பத்திரிகையாளர்களுக்கு அந்த படத்துடைய ட்ரெய்லரை போட்டு காண்பித்து அதுல அவங்கள கேள்வி கேட்க சொல்லி ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணிருக்காங்க. இந்த ப்ரொமோஷன் விழால நடிகை gowrikishan கிட்ட பத்திரிகையாளர் ஒருவர் அவருடைய எடை சம்பந்தமா கேள்வி எழுப்பினதுனால அவங்க டென்ஷன் ஆகி tamil சினிமா நடிகைகள் இது போன்ற கேள்விகளால அவமானப்படுத்தப்படுறாங்க அப்படின்ற மாதிரிதான் ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்கு. இதுல முழுக்க முழுக்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு 6ஆம் தேதி அந்த இப்போ சர்ச்சையான விழா நடப்பதற்கு முன்னாடி இன்னொரு விழா நடந்திருக்கு. அந்த விழாவுல ஏற்கனவே அந்த பத்திரிகையாளர் வந்து ஹீரோ கிட்ட ஒரு கேள்வி எழுப்பும் பொழுது, ட்ரெய்லர்ல பார்க்கும் பொழுது நீங்க வந்து அந்த பெண்ணை தூக்கி சுத்துறீங்களே, அந்த பெண்ணுடைய எடை எவ்வளவு இருக்கும் அப்படின்னு ஹீரோ கிட்ட ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அப்போ gowrikishan அவர்கள் எதுவுமே பேசாம அமைதியா தான் அந்த இடத்த கடந்து சென்றிருக்காங்க. அதற்கு பின்னாடி நவம்பர் 6ஆம் தேதி நடந்த அந்த விழாவிலையும் அதே பத்திரிகையாளர் டைரக்டர் கிட்ட ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. என்னன்னா, ஹீரோ இப்படி இருக்காரு, ஹீரோயின் வந்து கொஞ்சம் ஃபேட்டா இருக்காங்களே, இவங்களுக்கு ஜோடி பொருத்தம் சரியா இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா, எப்படி இப்படி ஒரு பேரை சூஸ் பண்ணீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதற்கு அந்த டைரக்டர் அளிக்கக்கூடிய பதில் என்னவா இருக்குன்னா, ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்களை பிடிக்கிறதுக்கு வயசும் எடையெல்லாம் பார்த்து இந்த காதல் வராது அப்படின்ற மாதிரி அந்த டைரக்டர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அதையும் தாண்டி பக்கத்துல இருந்த gowrikishan அவர்கள் அப்பதான் வாய் திறக்கிறாங்க. ஆனா அதற்கு முன்னாடி அவங்க அந்த பிரஸ் மீட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே முதல்ல பத்திரிகையாளர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், நீங்க இல்லைன்னா என்னுடைய முதல் படங்கள்ல இருந்து நீங்க எவ்வளவு சப்போர்ட் பண்ணலன்னா இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே அவங்க மரியாதை செலுத்தி தான் அவங்க பேசவே ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு கேள்வியா எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் நடுவுல டைரக்டர் கிட்ட இந்த கேள்வி கேட்கும் பொழுது அவங்க இன்டரப்ட் ஆகுறாங்க. என்னன்னா, ஒருத்தவங்க கிட்ட கேள்வி எழுப்பும் போது இவங்க வந்து நடுவுல வந்தது சபை நாகரிகம் தெரியாம இருக்கு, இவங்க நடுவுல வந்து டைரக்டர் கிட்ட கேள்வி எழுப்பும் போது இவங்க ஏன் நடுவுல வராங்க அப்படின்றதுதான் இப்போ பேசு பொருளா இருக்கு. அவங்க மேல இருக்க தப்பாவும் அதுதான் பெரிய அளவுல சுட்டி காட்டப்படுது. ஆனா ஒரு இடத்துல நம்மளை பத்தி ஒருத்தவங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்னும் பொழுது நமக்கு தெரியுது நம்மளை பத்தி தான் அவங்க பேசுறாங்க, நம்மளுடைய சில விஷயங்கள் தனிப்பட்ட விஷயங்கள் அங்க பரிமாறப்படும் அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல நம்ம வாயை மூடி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. என்னன்னா, இவங்களுடைய எடை குறித்த விஷயத்த அந்த டைரக்டர் கிட்டயோ அந்த ஹீரோ கிட்டயோ அந்த பத்திரிகையாளர் கேட்கும் பொழுது அப்பதான் இவங்க வந்து அந்த இடத்துல இன்டரப்ட் ஆகுறாங்க. ஏற்கனவே இது நடந்திருக்கு, நடந்தப்போ அவங்க அமைதியா இருந்தாங்க சபை நாகரிகம் கருதி. அதே விஷயம் திருப்பி இன்னொரு ஒரு பிரஸ் மீட்ல ரிப்பீட் ஆகுது அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல அவங்க பேச வேண்டிய கட்டாயம் வருது. அப்ப அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க அந்த கேள்வியை கேட்டது நீங்க தானே, ஏற்கனவே எடை குறித்த கேள்வி கேட்டது நீங்க தானே அப்படின்னு கேக்குறாங்க. அந்த விஷயம் எப்படி இருந்துச்சுன்னா, ஏற்கனவே வந்து அவங்க உங்களை பார்த்தா கண்டிப்பா நான் அந்த கேள்வியை கேட்கணும் அப்படின்னு gowrikishan அவர்கள் மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்து, என்ன நீங்க எப்படி கேட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகையாளரும் வந்து முன்னாடியே மனதுல கரம் வைத்து கேட்டது போலதான் அமைஞ்சிருந்தது. ஏன்னா முதல்ல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்துச்சு சொன்னல, அதாவது ஹீரோ தூக்கி சுத்தினதுக்கு அவங்களுடைய வெயிட் என்ன இருக்கும்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட அந்த பத்திரிகையாளர் கேட்ட அந்த ஒரு பிரஸ் மீட் இருக்குல்ல, அதற்கு பின்பு நடந்த ஒரு பேட்டியில சினி உலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில gowrikishan அவர்கள் வந்து அந்த ஆங்கர் கேட்டிருக்காங்க, சினி உலகத்துடைய ஆங்கர் gowrikishan அவர்கள் கிட்ட அந்த பிரஸ் மீட்ல இப்படி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டுச்சு, அதை நீங்க எப்படி எதிர்கொண்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. அதற்கு gowrikishan, எனக்கு அது ரொம்ப சங்கடத்தை கொடுத்தது, அது நான் ரொம்ப கடந்து வரதுக்கு கஷ்டப்பட்டேன், அந்த இடத்த ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது, இது போன்ற கேள்விகளை வந்து tamil சினிமா நடிகைகள் எதிர்கொள்றது அவமானம்னு சொல்லிட்டு அதை பத்தி கொஞ்சம் விரிவா பேசியிருந்தாங்க. அவங்களுடைய ஆதங்கத்தை அதுல கொட்டியிருந்தாங்க. அந்த பேட்டியை வந்து இந்த பத்திரிகையாளர் பார்த்திருப்பாரோ என்னன்னு தெரியல. அதனால அவங்க முழுசா பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க தானன்ற ஒரு கேள்வி அவங்க கேட்ட உடனே அவரும் நான் பேசினதுல என்ன தப்பு இருக்கு, அதாவது நீங்க முன்னாடியும் இப்படிதான் சொல்லியிருந்தீங்க அப்படின்ற ஒரு துணியிலேயே நான் பேசினதுல என்ன தப்பு இருக்கு, இங்க வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கும் பொழுது ஒரு சினிமா சம்பந்தப்பட்ட எதுவும் நடக்கும் பொழுது சினிமா சம்பந்தமான கேள்விகள் தானே கேட்க முடியும், உங்ககிட்ட வந்துட்டு மோடி குறித்தும் ட்ரம்ப் குறித்தும் கேள்வி எழுப்ப முடியும்னு பல வார்த்தைகளை டக்கு டக்குன்னு விட்டுறாரு. அவங்க வந்து பேசுவதற்கு அவகாசம் கொடுங்க கொஞ்சம் அப்படின்னு கேட்கும் பொழுதும் வந்துட்டு அவங்கள பேச விடாம கொஞ்சம் இவரே கண்டினியூஸா பேசிட்டு இருக்காரு. அதுல பல விஷயங்கள் பேசுறாரு. என்னன்னா, முதல்ல நான் சொல்ல வந்ததை நீங்க புரிஞ்சுக்கல, உங்களுக்கு வந்து சரியா tamil தெரியல, நீங்க tamil நடிகை இல்ல, அதனால உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா gowrikishan அவர்கள் கேரளாவுல பிறந்த ஒரு மலையாள பெண்ணா இருந்தாலும் சென்னையில தான் அவங்களுடைய வாழ்நாள்ல பல நாட்களை வந்து கழிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டியில ஜேர்னலிசம் முடிச்ச ஒரு ஸ்டூடெண்டாவும் அவங்க இருக்காங்க. அவங்க காலேஜ் முடிச்ச கையோட சினிமாவுல நடிக்க வந்ததுனால அவங்க சென்னையிலே தான் பல பல நாட்களை கழித்திருக்காங்க. tamil நல்லா பேச தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பிரஸ் மீட்லயும் கூட அவங்க அவ்வளவு தெளிவா tamil பேசியிருப்பாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய எல்லா பேட்டிகளிலுமே வந்து நல்லா tamil பேசக்கூடிய ஒரு பெண்ணாதான் அவங்க இருப்பாங்க. ஆனா அவங்கள அந்த பத்திரிகையாளர் சொல்றாரு, உங்களுக்கு tamil தெரியாததுனால உங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல, நீங்க tamil நடிகை இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் அதையும் மீறி அவங்க கேக்குறாங்க, இது என்னோட பர்சனல், இதை நீங்க எப்படி கேட்கலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் வந்து உங்களுடைய எடை எவ்வளோன்னு கேட்டது ஒன்றும் தப்பு கிடையாது, குண்டா இருந்த எத்தனையோ நடிகைகளை நாங்க வளர்த்து விட்டுருக்கோம், சரிகா குஷ்பு போன்றவங்களை எல்லாம் கொண்டாடிய tamil சினிமா இது, கொண்டாடிய tamil சினிமா அப்படின்றது சரிதான். ஆனா அந்த நேரத்துல அவங்களும் இது போன்ற பல விஷயங்களை எதிர்கொண்டிருப்பாங்க. அந்த நேரத்துல வந்து தங்களுடைய மார்க்கெட் போயிடக்கூடாது, நம்ம வந்து இன்னும் சாதித்து காட்டணும் அப்படின்றதுக்காக பல கஷ்டங்களை அதெல்லாம் தாங்கிட்டு தான் அவங்க வந்திருப்பாங்க. ஆனா அவங்க எல்லாம் தாங்கிட்டு இருந்தாங்களே, அதனால நீங்களும் அப்படிதான் தாங்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றது ஒரு சரியான அணுகுமுறையா இருக்காது அப்படின்றதுதான் என்னோட கருத்தா இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க சினிமாக்காரங்க உங்ககிட்ட வந்து ட்ரம்ப் பத்தியும் மோடி பத்தியுமா கேள்வி எழுப்ப முடியும், சினிமா பத்தி தானே கேள்வி எழுப்ப முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆனா சினிமாக்காரங்களுக்கு வந்து அரசியல் நாலேஜ் இருக்காது, வேற எதை பத்தியும் தெரியாது சினிமாவை தவிர அப்படின்றது நினைக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான விஷயம். உலகத்துல நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் கற்று தேர்ந்து அத்தனைத்திலும் நம்மளுக்கு வந்து ஒரு நாலேஜ் இருந்தா மட்டும்தான் கொஞ்சமாவது சினிமால நம்மளால எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். எதுவுமே தெரியாம உலக நாலேஜே இல்லாம எனக்கு சினிமா மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொன்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அதனால அரசியல் குறித்து தெரிந்த, உலக அரசியல் குறித்து தெரிந்த நடிகர்களும் tamil சினிமால இருக்காங்க. அதனால நீங்க இந்த பிரஸ் மீட்ல வந்து நான் ட்ரம்ப் பத்தியும் மோடி பத்தியும் உங்ககிட்ட கேள்வி எழுப்ப முடியுமா அப்படின்றது, நீங்க ஓகே அரசியல் பத்தி கேள்வி எழுப்ப முடியாது அப்படின்னாலும் சினிமாவை பற்றி கேட்க வேண்டிய கேள்விகள் பல இருக்குது. இப்போ இந்த படத்தோடைய மையக்கரு என்னன்னு சொல்லப்படுதுன்னா, கருவுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மாற்று பாலினம் வர மாதிரி ஒரு ஊசியை செலுத்தி ஒரு சிகிச்சை முறை மூலமா திருநம்பிகளையும் திருநங்கைகளையும் உருவாக்கக்கூடிய ஒரு செயல்முறை குறித்த ஒரு கருத்தை பேசக்கூடிய படமா இந்த படம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. திருநங்கைகளும் திருநம்பிகளும் எதிர்கொள்ற பிரச்சனைகள் இந்த இந்தியாவுல சரி உலகம் முழுக்கவே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. எந்த தாக்கத்துல நீங்க இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்தீங்க? திருநம்பிகள் திருநங்கைகள் சமூகத்திற்கு உங்களுடைய ஆதரவு தெரிவிக்கிறீங்களா? நீங்க எப்படி உங்களுக்கு இந்த தாக்கம் ஏற்பட்டுச்சுன்னு அந்த இயக்குனர் கிட்ட பல கேள்விகளை எழுப்பியிருக்கலாம் அந்த சமூகம் குறித்து. இல்ல இப்படி ஒரு விஷயம் உண்மையாவே நடந்திருக்கா, எதன் அடிப்படையில அந்த படத்தை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பல கேள்விகளை கேட்டிருக்கலாம். மலையாள சினிமால வரக்கூடிய பல படங்கள் தற்போது ஹிட் ஆயிட்டு வருது. tamil சினிமா பெரிய அளவுல வந்து ஹிட் படங்களை கொடுக்காத ஒரு சினிமாவா மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ tamil சினிமாவின் தரம் குறையறதா எல்லாரும் பேசுறாங்கன்னு பல கேள்விகளை முன் வச்சிருக்கலாம். ஒரு புதுமுக நடிகரை அவர் அறிமுகப்படுத்துறாரு, அவர் மீது எந்த நம்பிக்கையில அறிமுகப்படுத்துறாரு, அவர்கிட்ட இருக்கக்கூடிய தனித்துவங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்கலாம். இதுவே ஒரு ஆண் நடிகர் கிட்ட போய் அவங்களுடைய எடை என்னன்னு தனிப்பட்ட விஷயங்களை கேட்காத பத்திரிகையாளர்கள் பெண் நடிகைகள் கிட்ட மட்டும் ஏன் இது போன்ற விஷயங்களை கேட்கறீங்க அப்படின்றதுதான் கௌரி கிருஷ்ணனும் முன்வைக்கிறாங்க. சோ இந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சி ஓரளவுக்கு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பத்திரிகையாளரை கூப்பிட்டு தி சினிமான்னு சொல்லப்படக்கூடிய யூடியூப் சேனல் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியிலும் அங்க என்ன விஷயத்த பேசினாரோ அதே விஷயத்த தான் இங்க பேசுறாரு. இன்னும் கூடுதலா என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து சிறப்பு குழந்தை ஒண்ணு இருக்கு. சிறப்பு குழந்தைன்னு அவர் சொல்றது வந்து ஒரு மாற்றுத்திறனாளியா இல்ல ஆட்டிசம் குறைபாடு உள்ள ஒரு குழந்தையா இருக்கலாம். அந்த ஒரு குழந்தை இருக்கு, அதனால எனக்கும் இந்த சமூகத்தின் மீது அக்கறை இருக்கு. இவ்வளவு பிரச்சனைகளை வைத்துக் கொண்டுதான் நான் ஒரு பத்திரிகையாளரா 32 வருடங்களா இந்த துறையில வந்து பயணிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து கேள்வி நாயகன் என்ன சொல்லுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரோட பெருமைகளை அந்த விஷயத்துல அந்த இடத்துல பேசுறாரு. பேசிட்டு இதுல நான் கேட்டதுல என்ன தப்பு இருக்குன்ற ஒரு விஷயத்தை தான் மீண்டும் மீண்டும் அவர் சொல்றாரு. இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்றத தாண்டி இது தப்பு தான், இது இவ்வளவு நாள் வந்து மற்ற நடிகைகள் சகிச்சுட்டு வந்ததும் தப்புதான். அவங்க சகிச்சுட்டு வந்ததுனாலதான் இப்போ இவங்களை வந்துட்டு எல்லாருமே அவங்கெல்லாம் சகிச்சுட்டு போனதுனால தானே பெரிய ஆள் ஆனாங்க, அதே போல நீங்களும் சகிச்சுட்டு போனாதான் நீங்க சாதிக்க முடியும். ஏன்னா அந்த பிரஸ் மீட்லயே அவர் அதை தான் சொல்லுவாரு, நீங்க வளர்ந்து வர நடிகை மேடம், நீங்க இப்படி எல்லாம் கத்திட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு மிகப்பெரிய, எனக்கு தெரிந்தவரை இது மிரட்டல் விடுக்கிற ஒரு தொனி தான் நான் பார்ப்பேன். என்னன்னா, நீங்க இப்படியெல்லாம் கத்துனீங்கன்னா உங்களை பத்தி தவறான விமர்சனங்களை நாங்க எழுதுவோம், அதன் மூலமா உங்க மார்க்கெட் சரியும் அப்படின்றதுக்கு ஒரு மறைமுகமா சொல்லக்கூடியதுதான் நீங்க இப்படி எல்லாம் கத்திட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்றது. இதற்கு பலரும் தங்களுடைய கண்டனங்களை அந்த பத்திரிகையாளர் குறித்து எழுப்பிட்டு இருக்க நேரத்துல அந்த பத்திரிகையாளர் ஒரு பேரை யூஸ் பண்ணாருல்ல, குஷ்பு சரிகாவெல்லாம் வளர்த்து விட்டதுதான் அந்த tamil சினிமா, குண்டா இருந்தவங்கள அப்படின்னு சொன்னாருல்ல, அந்த குஷ்பு அவர்களே இந்த பத்திரிகையாளருக்கு எதிராக தங்களுடைய கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு தனியார் நிகழ்ச்சிக்கு அளித்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது போன்ற கேள்விகளை பெண் நடிகைகளிடம் கேட்பது வந்து ரொம்பவே வெட்கக்கேடானது. உங்க வீட்டு பொண்ணுங்க கிட்ட நாங்க இது போன்ற ஒரு கேள்வியை கேட்டா நீங்க சகிச்சுக்கிட்டு இருப்பீங்களா? இது போன்று பேசுவது வெட்கக்கேடானது, எடை பற்றி கேட்கக்கூடிய வேலை உங்களுடைய வேலையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய எக்ஸ் பக்கத்துல ஒரு பதிவையும் போட்டிருக்காரு. பத்திரிகை துறையின் தரமே இது போன்ற கேள்விகளால குறைஞ்சு போகுது, பத்திரிகை துறையை சாக்கடைக்கு கொண்டு செல்லும் நிகழ்வுகளை தான் இது காட்டுது அப்படின்ற மாதிரி ரொம்ப காட்டமான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாடகி சின்மயி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களும் கௌரி கிஷனுக்கு ஆதரவா, நான் வந்து இவங்க பிரபலமாவறதுக்கு முன்னாடியே எனக்கு இவங்களை தனிப்பட்ட முறையில தெரியும், இவங்க வந்து ஒரு ஜேர்னலிசம் ஸ்டூடெண்ட், அதனால அவங்களுக்கு தோணக்கூடிய விஷயங்களை ரொம்ப தெளிவாக ஆழமாக ஸ்ட்ராங்கா பேசக்கூடிய ஒரு பெண் அவங்க. பத்திரிகையாளர்களுடைய இந்த இரட்டை நிலைப்பாடு என்பது ரொம்ப வெட்கக்கேடானது அப்படின்னு நடிகை சின்மயி அவர்களும் சொல்லியிருக்காங்க. இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்களும் வந்து இது போன்ற கேள்விகள் tamil சினிமா இன்னும் பயணிக்க வேண்டிய தூரம் எவ்வளவு இருக்கு அப்படின்றத காட்டுது, இன்னும் வந்து நடிகைகள் இது போன்ற அவமானத்தை சந்திக்கிறதெல்லாம் தாங்கிக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவருடைய கண்டனங்களையும் ப. ரஞ்சித் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஆதரவு எதிர்ப்புகள் அப்படின்றதெல்லாம் தாண்டி பொது வெளியில ஒரு நடிகர் வந்து நடிக்கிறாங்க, பொது வெளியில அவர்கள் குறித்த விஷயங்கள் பரிமாறப்படுது அப்படின்னும் பொழுது நம்ம எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, பொதுவெளிக்கு அவங்க வந்துட்டதால அவங்கள பத்தி என்ன வேணா நம்ம பேசலாம் அப்படின்னு கிடையாது. பொதுவெளிக்கு வருவது அவங்களுடைய கலை திறமை மட்டுமே தவிர, அவங்களுடைய கலை திறமும் நடிப்பும் மட்டுமே தவிர அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை கிடையாது. அதனால பொதுவெளிக்கு வந்த ஒரு நபரிடம் என்ன கேள்வி வேணாலும் எழுப்பலாம், அவர்கள் குறித்து என்ன விமர்சனம் வேணாலும் வைக்கலாம் அப்படின்றது ரொம்பவே தவறானது. அதிலும் குறிப்பா பெண் நடிகைகள், ஒரு பெண்ணா பிறந்து ஒரு நடிகையா அவங்க வந்து இந்த திரைத்துறையில கால் ஊன்றது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். பல தடைகளை தாண்டி அவங்க மேல வரும் பொழுதும் இது போன்ற விஷயங்கள் அவங்களுக்கு பர்சனலா அட்டாக் ஆகுது. ஒரு எடை, உங்களோட சைஸ் என்னன்னு கேட்டதுல, வெயிட் என்னன்னு கேட்டதுல அவ்வளோ பெரிய தப்பாயிருச்சு, அது ரொம்ப நார்மலான விஷயம் அப்படின்னு அதை நார்மலைஸ் ஆக்க முயற்சிக்கிறது அது இன்னும் ஒரு கடினமான, அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அது ஒரு பெண்ணுக்கு வந்து மனதளவுல பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். இப்ப நம்மளே வந்து யாராவது என்ன இவ்வளவு குண்டாயிட்டா அப்படின்னு கேட்டா, நம்ம வந்து குண்டா இருந்தா நம்மளை கேலி கிண்டல் பண்ணுவாங்களா அப்படின்னா அவங்கள வந்து மனதளவுல அதை பாதிக்கிறது. அப்படி இருந்தாலும் நமக்கு அந்த தாழ்வு மனப்பான்மை ஏற்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் எல்லாரும் சொன்னாலும் அது அவங்கவங்களோட தனிப்பட்ட மன விருப்பம். அதை வந்து ஒருத்தவங்க பொதுவெளியில பேசுறாங்க அப்படின்னும் பொழுது அது கண்டிக்கத்தக்க விஷயம் தான். திருப்பி திருப்பி நான் சொல்ல வர வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, பொதுவெளியில் வருவது அவங்களுடைய நடிப்பு திறமை மட்டுமே தவிர தனிப்பட்ட வாழ்க்கையல்ல, தனிப்பட்ட விவரங்களை பொதுவெளியில கேட்கக்கூடாது அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து. இதே போன்ற மற்றும் ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரா சிவகுமார்.